ABIRAMI ANDHADHI 51-55. அரணம் பொருள் என்று அருள் ஒன்றிலாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் எனநின்ற நாயகிதன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. சின்னஞ் சிறிய மருங்கினிற் சாத்திய செய்ய பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத் தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங் கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்துத் தன்னந்தனி யிருப்பார்க்கு இதுபோலும் தவம் இல்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவு பட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரைப் பாதங்கள் சேர்மின்களே. மின் ஆயிரம் ஒரு மெய்வடி வாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்த வல்லி அரு மறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உன்னாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே.